இன்று மருத்துவ ஆலோசனைகளுக்கு பஞ்சமில்லை. ஆனால் தெளிவான புரிதல் அது மிகவும் அரிது. சமூக வலைதளங்களில் இரைச்சல் அதிகம், குழப்பங்கள் அதிகம். உண்மையை விட பயமே வேகமாக பரவுகிறது.
வணக்கம் மக்களே, நான் dr joseph gnanaraj, அமெரிக்காவில் பணிபுரியும் ஒரு இதய நோய் நிபுணர். மருத்துவத்துறையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு அனுபவம் உண்டு. இந்தியாவில் மருத்துவ படிப்பு, அதாவது எம்டி மெடிசின் முடித்துவிட்டு அமெரிக்கா வந்து இங்கேயும் மீண்டும் எம்டி இன்டர்னல் மெடிசின் படித்தேன். அதற்கு பிறகு இதய நோய்க்கான சிறப்பு பயிற்சியையும் முடித்தேன். அதற்கு மேலாக இதய ஸ்கேன் பரிசோதனைகள், பேஸ்மேக்கர் கருவிகள் இவற்றுள் எல்லாம் நான் தேர்ச்சி பெற்ற நிபுணர். ஆனால் என் பட்டங்களை பற்றி பேச நான் இங்கு வரவில்லை. நான் DrLogic three sixty சேனலை தொடங்குனதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, உங்கள் உடலை பற்றி நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில்தான். மருத்துவர்கள் இன்று பெரிதும் பேசுவது அறிவியலில், ஆனால் மக்களுக்கு தேவை தெளிவு. மருத்துவம் என்பது ஒரு புரியாத புதிர் அல்ல. அதற்காக நீங்கள் பயப்படவோ குழம்பவோ அவசியமும் இல்லை. இந்த டாக்டர் லாஜிக் சேனல் த்ரீ சிக்ஸ்டியில் உள்ள வீடியோக்கள் எளிமையாகவும் ஆதாரப்பூர்வமாகவும் இருக்கும். வரும் முன் காப்பதே சிறந்தது. உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி நோயை தடுக்க இது உங்களுக்கு பெரிதும் உதவும். இந்த சேனலில் வர்ற வீடியோக்கள் அவசரமாய் கடந்து செல்லும் காணொளிகள் அல்ல. இது உங்கள் அறிவிற்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் ஆனது. அதனால் இந்த சேனலில் வரும் வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஓடும். இங்கு ஆழமான விளக்கங்கள் இருக்கும். இதயம் மட்டுமல்லாமல் மற்ற மருத்துவ பாடங்களையும் நான் தெளிவாக விளக்குவேன். இது ஒரு விளம்பர பொய் இல்லை. முக்கியமாக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியின் வதந்திகளும் இல்லை. லாஜிக் மட்டுமே இங்கு இருக்கும். அறிவியல் மட்டுமே, உண்மை மட்டுமே இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் பற்றிய தகவல்கள் தெளிவாகவும் நேர்மையாகவும் நமக்கு வலிமை சேர்ப்பதாகவும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நம்பினால் டாக்டர் லாஜிக் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இதனை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். ஏனெனில் அனைவருக்கும் நம் ஆரோக்கியத்தை பற்றி கிடைக்க வேண்டியது உண்மைகளே, பயம் அல்ல. இதுவரை என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.